Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
ஐநாவின் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் கண்காணிப்பிலிருந்து வெளியேறுவதாக Iran நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இந்த தீர்மானத்தில் அந்த நாட்டு அதிபர் கையெழுத்திட்டிருக்கிறார். இதன் மூலம் Iran அணுசக்தி அமைப்பின் கண்காணிப்பிலிருந்து வெளியேறியுள்ளது. Iran அதிபர் மசூத் பெசஸ்கியான் இது தொடர்பான சட்டத்தில் கையெழுத்திட்டிருப்பதை அந்த நாட்டு அரசு தொலைக்காட்சி உறுதி செய்திருக்கிறது. கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதியன்று israel ஈரானின் அணு ஆய்வு மையங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தியது. இதன் காரணமாகவே சர்வதேச அணுசக்தி அமைப்பின் கண்காணிப்பிலிருந்து வெளியேறுவதாக Iran நாடாளுமன்றம் கூறியுள்ளது. முதலில் இந்த சர்வதேச அணுசக்தி அமைப்பு என்றால் என்ன என்பது பற்றியும் பார்க்கலாம். உலகம் முழுவதும் அணுசக்தி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவை ஆயுதம் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறதா அல்லது வளர்ச்சி பணிகளுக்காக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிப்பதுதான் இந்த அமைப்பின் வேலை. ஈரானிலும் கடந்த காலங்களில் இந்த கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இதுவரை Iran அணு ஆயுதங்களை தயாரிக்கவில்லை என கூறியிருந்தது. இதையெல்லாம் கேட்டும் கூட இஸ்ரேலும் அமெரிக்காவும் Iran மீது தாக்குதல் நடத்திவிட்டது. ஆக நாடாளுமன்றத்தின் தீர்மானத்தின்படி இனி ஈரானின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் ஒப்புதல் இல்லாமல் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் ஆய்வாளர்கள் அணுசக்தி நிலையங்களுக்கு செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இது குறித்து சர்வதேச அணுசக்தி அமைப்பு என்ன சொல்லி இருக்கிறது என்றால், நாங்கள் இந்த அறிக்கைகளை அறிவோம், Iran தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ தகவலுக்காக காத்திருக்கிறோம் என சிம்பிளாக முடித்துக் கொண்டார்கள். பதிலுக்கு Iran தரப்பிலிருந்து காட்டமான ரிப்ளை வந்தது. அதாவது israel மற்றும் அமெரிக்காவின் தாக்குதல்களை கண்டிக்க தவறியதால் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் தலைவர் ரஃபேல் குரோசி ஈரானுக்குள் நுழைய இனி அனுமதிக்கப்பட மாட்டார் என்று ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருந்தார். இவராவது கொஞ்சம் நாகரிகமாக விமர்சித்திருக்கிறார். மற்றபடி ஈரானின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் ரஃபேல் குரோசியை இஸ்ரேலின் உளவாளி, அவரை தூக்கில் ஏற்றுங்கள் என விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் Iran சர்வதேச அணுசக்தி அமைப்பின் கண்காணிப்பிலிருந்து வெளியேறுகிறது. இதனால் இனிமேல் அவர்கள் அணு ஆயுதம் தயாரிப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அடுத்ததாக ஈரானில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்திய தாக்குதல் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஈரானின் வான் பாதுகாப்பை நவீனப்படுத்த வேண்டிய டைம் என்பதை அந்த நாட்டுக்கு உணர்த்தியுள்ளது. இதனையடுத்து புதிய விமானங்களை சீனாவிடமிருந்து Iran வாங்க முன் வந்திருக்கிறது. ஏற்கனவே ஆயுத பார்ட்னராக ரஷ்யா இருக்கும்போது சீனாவிடம் ஏன் விமானம் வாங்க வேண்டும் என்பதுதான் தற்போதைய கேள்வி. அப்படியெனில் சீனா இராணுவ தளவாடங்கள் விற்பனையிலும் மாஸ் காட்ட தொடங்கியுள்ளதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி இஸ்ரேலும் அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவும் ஈரானின் அணு ஆயுத மையங்கள் மீது குறிவைத்து தாக்கின. இதனால் Iran தனது விமானப்படையை அப்டேட் செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளது. சீனாவிடமிருந்து ஜே டென் சி ரக முப்பத்தி ஆறு போர் விமானங்களை வாங்க Iran தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி ரஷ்யாவிடமிருந்து ஐம்பது சுகோய் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வாங்க Iran திட்டமிட்டிருந்த நிலையில் இதுவரை நான்கு விமானங்கள் மட்டுமே ரஷ்யா கொடுத்திருக்கிறது. இதனால் சீனாவிடமிருந்து போர் விமானங்களை வாங்க Iran முடிவு செய்துள்ளது என மாஸ்கோ டைம்ஸ் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலேயே ஜே டென் சி ரக போர் விமானங்கள் நூத்தி ஐம்பது யூனிட்டுகளை வாங்க Iran முயற்சி செய்தது. பணம் செலுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த ஒப்பந்தம் தோல்வியடைந்தது. இந்த ஒப்பந்தத்தில் சீனா வெளிநாட்டு கரன்சியை கேட்டிருந்தது. மறுபுறம் சொந்த கரன்சியில் வர்த்தகம் செய்யவே ஈரானும் விரும்பியது. அது மட்டுமில்லாமல் அந்த நேரத்தில்தான் ஐநாவின் ஆயுத தடை உத்தரவு வெளியாகியிருந்தது. இதுவும் இந்த ஒப்பந்தம் தோல்வியடைய முக்கிய காரணம். சீனாவின் ஜே டென் சி போர் விமானம் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் போர் விமானமாகும். இது நீண்ட தூரம் செல்லக்கூடிய பி எல் பிப்டீன் ஏவுகணைகளை ஏவக்கூடிய திறன் கொண்டது. பாகிஸ்தான் விமானப்படையில் இந்த விமானம் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ளது. ரஷ்யாவின் சுகோய் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்திற்கு இது ஒரு சிறந்த மாற்றாக கருதப்படுகிறது. மேலும் சுகோய் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை விட இது நாற்பது முதல் அறுபது மில்லியன் டாலர்கள் வரை விலை குறைவானது. எனவேதான் Iran இந்த விமானத்தின் பக்கம் தனது கவனத்தை திருப்பி உள்ளது. ஆக சீன விமானங்களை வாங்க காரணம் இதுதான். அதேபோல ரஷ்ய விமானங்களை வாங்காமல் இருப்பதற்கு காரணமும் இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சுகோய் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களுக்காக மாஸ்கோவுடன் Iran செய்து கொண்ட ஒப்பந்தம் என்பது Iran விமானப்படையை மீண்டும் பலப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான நடவடிக்கையாகவே பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த ஒப்பந்தம் மீண்டும் மீண்டும் பின்னடைவையே சந்தித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்தில் போதுமான அளவுக்கு விமானங்கள் வழங்கப்படும் என Iran நம்பியிருந்தது. இதுவரை சில விமானங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன. ஈரானுக்கு அனுப்பவிருந்த சுகோய் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் அல்ஜீரியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தகவல் வெளியானது. எனவேதான் தனது ஆயுத பார்ட்னரை Iran மாற்றியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்தில் ஈரானிடம் சுமார் நூத்தி ஐம்பது போர் விமானங்கள் இருந்தன. ஆனால் அந்த விமானங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்பு அமெரிக்காவிடமிருந்து வாங்கப்பட்டவை. எஃப் ஃபோர் பேண்டம் டூ அறுபத்தி நான்கு யூனிட்டுகள் வாங்கப்பட்டிருக்கிறது. F five E F Tiger two முப்பத்தி ஐந்து யூனிட்டுகள். எஃப் ஃபோர்டீன் ஏ டாம்கேட் நாற்பத்தி ஒரு யூனிட்டுகள். இதுதான் அந்த பழைய விமானங்கள். இதில் பல விமானங்கள் இயக்க முடியாத நிலையில் உள்ளன அல்லது தொடர்ந்து பழுது பார்க்க வேண்டிய நிலையில் உள்ளன. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் முற்பகுதியிலும் வாங்கப்பட்ட பதினான்கு MiG twenty nine A U B ரக விமானங்களும் உள்ளன. அவை அனைத்துமே பழையதாகிவிட்டது. இதுதான் Iran வான் பாதுகாப்பு படையின் நிலை. கடந்த பத்து ஆண்டுகளில் Iran தனது வான் பாதுகாப்பு அமைப்புகளின் முதுகெலும்பாக கருதிய உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட மேல்பரப்பிலிருந்து ஏவப்படும் வான் ஏவுகணை அமைப்புகளை பெரிதும் நம்பியிருந்தது. ஆனால் Israel அமெரிக்க கூட்டு தாக்குதலின் போது அந்த அமைப்புகளை Israel அடித்து துவம்சம் செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Subscribe to Oneindia and never miss an update.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.